Hello friends, good morning. உங்களுக்கு உடம்பு முடியலையா? ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்களா? சிம்பிளாக ஏதாவது சமைச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்றீங்களா? நமக்கு எப்போதுமே வீட்டு சாப்பாடு சாப்பிட தான் பிடிக்கும். அதுவும் உடம்பு முடியாதப்ப சுத்தமாக வெளியில் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் ஒத்தே வராது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், வாய்க்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு கத்திரிக்காயை அரிசி கழுவின தண்ணியில் அரிஞ்சி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதில் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு வச்சுருக்கிறேன். நான் எப்பயுமே பூண்டு உரிக்கும்போது பூண்டெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி முழு பூண்டெல்லாம் தனியாக போட்டுருவேன். குட்டி குட்டியாக இருக்கிற பல் பல்லெல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுருப்பேன் ஒரு ஓரமாக. இது வந்து ரசத்துக்கு நசுக்கி போட்டுக்க யூஸ் பண்ணிப்பேன். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ இந்த ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கத்திரிக்காய் இருக்கிற தண்ணியிலேயே போட்டுடலாம். அடுத்தது ஒரு கத்து ஒரு கொத்து கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் இந்த தண்ணியிலே போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வானல் சூடாகட்டும். என்னை யாரும் திட்டாதீங்க, இந்த வானலை மாற்றலைன்னு கூடிய சீக்கிரமே மாற்றிடுறேன். எவர்சில் வானல் இருக்குது, ஆனாலும் எனக்கு வந்து சீக்கிரமாக சூடாகிடுது, ஒரு மாதிரி கலராகிடுது. அதனால் எனக்கு அது பிடிக்கலை. வானல் சூடாகிடுச்சு. இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கத்திரிக்காவும் பூண்டும் போட்டு செய்கிற பொரியல் வந்து அப்போல்லாம் நார்மல் டெலிவரி ஆனவங்க பெண்களுக்கு சாத சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கும் போது இந்த பொரியல் தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லது. தாய்ப்பால் வந்து சுரக்கணுங்கிறதுக்காக நிறையா பூண்டு சேர்ப்பாங்க. ஆனால் இப்போ வந்து சிசேரியன் அதிகமாகிடுச்சு. சிசேரியன் பண்ணவங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் போட்டிருப்பாங்க. கத்திரிக்காய் வந்து ஒரு அரிப்பு தன்மை உள்ள பொருள். அது மாதிரி ஸ்டிச்சிங் போட்டவங்களுக்கு கத்திரிக்காய் கொடுத்தா அரிக்கும், அவங்க சொரிஞ்சிட்டா தையல் கையல் பிரிஞ்சிடும். அப்படிங்கிறனால இப்போ இதை வந்து தரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு பதில் முருங்கைக்காய் பொரியல்லாம் தராங்க. அந்த காலத்தில் கத்திரிக்காய் பொரியலும் தருவாங்க, முருங்கைக்காய் பொரியலும் தருவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ வாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம்.
தாளிப்பு வடகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எப்பயுமே கத்திரிக்காயை போட்டு வதக்க மாட்டேன், அது ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆகிடும்னு சொல்லுவாங்க. அதனால் தண்ணி ஊற்றிடுவேன். தாளிப்பு வடகம் பொரிஞ்சோடனே தண்ணி ஊற்றிடுவேன். அந்த தண்ணியில் இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற கத்திரிக்காய், கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுடலாம். கத்திரிக்காய் மட்டும் பிஞ்சு கத்திரிக்காயாக, விதை இல்லாத கத்திரிக்காய் இருந்தால் நல்லாயிருக்கும். அரிசி கழுவுல தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கத்திரிக்காய் கருத்து போகாமல் வெள்ளையாகவே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் அதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூனு கார மிளகாத்தூள். கலருக்காக தான் இந்த கார மிளகாத்தூள் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு கல் உப்பு. எனக்கு வந்து நாலு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. என்னை விட பெரியவங்க நாலு பேருமே. அவங்க நாலு பேருக்குமே நான் செய்கிற இந்த கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும். அதோட ஒரு சிஸ்டர் வந்து அவங்க ஹவுஸ் மேடவும் கூட்டிகிட்டு தான் வருவாங்க எங்கள் வீட்டுக்கு வரும்போது. அந்த ஹவுஸ் மேடுக்குமே இந்த பொரியல் ரொம்ப பிடிக்கும். நீ செய்கிற கத்திரிக்காய் பொரியலில் எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்டுலாம்னு சொல்லுவாங்க. எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாமே விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ் இது. நீங்களும் இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். நான் செய்கிறது எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். பொரியல் ரெடி ஆகட்டும், பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கத்திரிக்காய் வேகட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காயெலாம் நல்லா குழவா வெந்து கத்திரிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டில் உப்பு காரம்லாம் ஏறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் பொரியலை வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த வானல் இருக்குது. இந்த வானலில் சூடான சாதம் போட்டு பெரட்டி உருண்டை பிடிச்சி கொடுத்தா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு நாத்தனார் இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. அவங்க ரெண்டு பேருமே மேரேஜ் ஆகி ஒரு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவங்களுக்கு இந்த மாதிரி சாதம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எந்த பொரியல் பண்ணாலுமே வானலில் பெரட்டி பிடிச்சி கொடுத்தா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு எப்போ வந்தாலும் நான் ஞாபகமாக இந்த மாதிரி பொரியல் பண்ணி அவங்களுக்கு சாதம் போட்டு பெரட்டி பிடிச்சி கொடுப்பேன். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வானலில் சூடான சாதம் போட்டு பெரட்டி கையால் இப்படி பிடிச்சி கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ தான் பெரியவங்களானாலும் மேரேஜ் ஆகி குழந்தை பெற்றாலும் அவங்க நமக்கு சின்ன குழந்தைங்க தான். எப்போ இதை மாதிரி செஞ்சாலும் என்னுடைய நாத்தனார் பெண்ணுங்க நினப்பு வந்து எனக்கு வந்துடும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். இங்கே பாருங்கள், சாதம், கத்திரிக்காய் பொரியல், ரசம். இந்த மாதிரி நீங்களும் சிம்பிளாக செஞ்சு ஹாப்பியாக சாப்பிடுங்க. இந்த வெயிலில் சாப்பாடு சாப்பிடவே பிடிக்கலை, அதனால தான் நான் சிம்பிளாக செஞ்சேன். எப்பயுமே ஒர்க்கிங் டேஸில் செய்கிறத விட ஹாலிடேஸில் என் சமையல் சிம்பிளாக தான் இருக்கும். ஸ்கூலுக்கு எது கொடுத்தாலும் சாப்பிட்ற பசங்க வீட்டில் இருக்கும்போது ஒழுங்காகவே சாப்பிட மாட்டாங்க. நமக்குமே வெயிலில் சாப்பிடவே பிடிக்கலை. அதனால் என் சமையல் வந்து சிம்பிளாக தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் சிம்பிளாக சமைச்சு உங்கள் உடம்பு முடியாதப்ப சாப்பிடுங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷே ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.